ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் ஓடி வந்துட்டேன் ஓடி வந்துட்டேன் ஓடி வந்துட்டேன்.
ஓடுறா ஓட்டம் சும்மா உசைன் போல்ட் மாதிரிலே ஓடி வாரீங்க. ஆ?
தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அப்படித்தான் ஓடி வந்தேன்.
ஓ சொல்லுங்க.
என்ன மாதிரி மழை வெளியில நல்ல கடும் காற்றுலாம் காலையில சொல்லி கொண்டு இருந்தீங்கள், அதுதானே என்ன.
ஓ கடும் காற்று.
எனவே இந்த கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு போற நேரம் அவதானமா பார்த்து போங்க என்ன.
ம்.
சரி அண்ணா, பத்திரிகைகளை எடுத்து படிக்கிறேன். என்ன ஜனாதிபதி, இலங்கை ஜனாதிபதி ஜெர்மனுக்கு போயிருக்காரு போல இருக்கு.
ஓ அதான் அவசர அவசரமாக வெளிக்கிட்டு போனார்.
ஆ
காரணம் என்னன்னா நேற்றும் நிறைய நிகழ்வுகள்ல கலந்து கொண்டிருந்தார் தானே, பொசன் போயா தினம் என்ற காரணத்தால அதையை முடிச்சுட்டு டக்குன்னு அவசரமா வெளிக்கிட்டு போயிட்டேன்.
ஆ ஆ வள்ளிக்கிட்ட போயிட்டார்.
ம்
மேட்டர் ரணில் ஐயா இன்றைக்கு போறார் போல.
விசாரணைக்கு. ம்
நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க என்ன நடக்க போகுதுண்டு.
ம்
ரைட், ஒன்னண்டா படிப்போம். அறுபத்தெட்டு சிறை கைதிகளின் விடுவிப்பில முறைகேடாமண்ணா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருகுது.
ம்
நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் தரப்பில் எடுத்துரைப்பு. கைதான சிறைச்சாலைகள் ஆணையாளருக்கு தொடர்ந்து விளக்கமறியல் என்று இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகை முன்பக்கத்தில் வெளிவந்திருக்கண்ணா.
பல அரசியல்வாதிகள் நேற்றைய நாளிலும் இதை பற்றியெல்லாம் பேசியிருந்தார்கள்.
அதானே கிறிஸ்துமஸ் காலத்திலையும் விடுவிச்ச நேரத்திலையும் ஒரு இது நடந்திருக்காம என்ன முறைகேடுகள்.
அதாவது நிர்வாக பலவீனம், அரசாங்கத்தினுடைய நிர்வாக கட்டமைப்பே பிழையாக இருக்கிறது, சரியா இல்ல, பலவீனமா இருக்கிற காரணத்தால தான் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கு.
ஆ
பாருங்க எங்கெல்லாம் கோட்டை விட்டுருக்கிறாங்கன்னு பாருங்க.
பதவி விலக சொல்லி நாமல் தம்பி சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதியை.
ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடும் அழுத்தங்களை பிரயோகிக்கும் விதமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா அதான் சரியான கட்டமைப்பு இல்லாம நிர்வகிச்சுட்டு இருக்கிறாங்க. இது பெரிய பின்னடைவு.
அதுதான் ரெண்டெல்லாம் சொல்றாங்களே என்ன
ஒன்றில் அரசாங்கம் விழுந்துட்டுது, இல்லாட்டி விழுந்து கொண்டிருக்கு.
விழுந்து கொண்டிருக்குது.
இந்த மாதிரி எல்லாம் கதைச்சாங்க நேற்று.
சிறைச்சாலை தலையமே தலையகமே சட்டவிரோதமாக செயற்பட்டது.
ம்
கைதிகள் விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதி ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
போலீசாரில் ஒரு சிலர் குற்றவாளிகளை பாதுகாப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார் ஜனாதிபதி. உம் சிறைச்சாலை தலையகமே சட்டவிரோதமாக செயற்பட்டது சொல்லியிருக்கார்.
ம் ஆஹா
இலங்கை வருகிறார் கீதா கோபிநாத்தாம்.
ம்
வந்து இலங்கைக்கு ரெண்டு நாள் விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்களாம். சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் அதான் கீதா கோபிநாத்.
ஓ ம் ஆமாம்.
உம் அடுத்தது ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் செம்மணிக்கு விஜயம் செய்வது அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
பிரித்தானிய தமிழர் பேரவை வலியுறுத்தி இருக்கிறாங்க. போரால் பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக சந்திக்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
இலங்கைக்கு விஜயம் செய்ய போறார் தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய உயர் ஸ்தானிகர்.
ஆமாம்.
எனவே அவருக்குத்தான் இந்த செய்தி போய் சேரும் என்று நாங்கள் நினைக்கிறோம். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. என்னன்னா தமிழர் பேரவை வலியுறுத்தி இருக்கிறாங்க.
ம் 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 சரி.
அடுத்து நேற்று நுவரெலியாவில் ஆட்சி அமைப்பது குறித்து இணக்கம் எட்டப்பட்டிருக்காம்.
ம்
தமிழ் முற்போக்கு கூட்டணி ரணிலையாவுடன் முக்கிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
சரி சரி சரி.
சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாங்க.
பொது மன்னிப்பு கைதிகளின் பட்டியலை பேராளுமன்றத்துக்கு உடன் சமர்ப்பியுங்கள் என்று அஜித் பி பெரேரா எம்பி வலியுறுத்தி இருக்கிறார். பி பெரேரா எம்பி
அதான் இப்ப என்னடா, ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டி காட்டும் வரைக்கும் இந்த விஷயம் தெரியாது.
ஆ
ஐக்கிய மக்கள் சக்தி தான் சுட்டி காட்ட ஆரம்பித்தது. இந்த மாதிரி லிஸ்ட்ல இல்லாதவங்க எல்லாம் வெளியில போயிருக்கிறாங்க என்னண்டு என்று கேட்கப்பட்டது.
ஆரம்பித்தது.
ஒருவர் முக்கியமா போயிருக்கிறார், இப்ப அவர் தலைமறைவாக இருக்கிறாராம்.
உம் அதுதானே என்ன
அது வேற பெரிய பிரச்சனையா இருக்கு.
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாக அரசின் நான்கு முக்கிய துறைகள் மீது ஜனாதிபதி கடும் சீற்றமாம்.
ம்
சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாக அரசின் நான்கு முக்கிய துறைகள் மீது ஜனாதிபதி கடும் சீற்றம். இந்த அரசு நிறுவனங்களின் பின்னடைவை மீட்டெடுக்க தீவிரமாக செயற்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார்.
ம் ம்
அவரே குற்றம் சாட்டியிருக்கிறார் நிறைய பேர்ல. அடுத்து நாமல் தம்பி சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்று.
ம்
அப்ப இவங்களோட காலத்துல இருந்து ஜனாதிபதி மாதிரிலாம் எத்தனை தூரம் பதவி விலகி இருக்க வேண்டும்?
இல்ல இப்ப இப்ப என்னடா, இப்ப இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று பாருங்க, குறிப்பிட்ட இந்த குறுகிய காலத்துக்குள்ளேயே கிறிஸ்துமஸ் வந்தது, பிறகு புது வருஷம் வந்தது, பொங்கல் வந்தது, எல்லாம் வந்தது.
சரி, பொங்கல் வந்தது, எல்லாம்
ஆனால் அந்த கைதிகள் விடுதலை அப்படின்றது நத்தார் முன்னிட்டு செய்யப்பட்டது.
ஆ
அதுக்கு பிறகு திரும்பவும் நான் நினைக்கிறேன், திரும்பவும் ஒரு முறை புது வருடத்தை முன்னிட்டு அப்படி இரண்டு தடவைகள் அப்படி நான் நினைக்கிறேன்.
ஆ
என்ன இப்போ அது பிறகு வெசாக் தினத்தில், பிறகு இப்ப புசன் போய தினத்தில், இந்த மாதிரி சில சில சந்தர்ப்பங்களில் கைதிகளுக்கு விடுதலை வழங்கப்பட்டது.
வெசாக் தினத்தில் ஆ
இப்போ அதுலதான் பிரச்சனை இருக்குன்னு தெரிய வந்திருக்கு.
ம் தெரிய வந்து
முன்ன நடந்துச்சா இல்லையான்றது இனிதான் தேடி கண்டுபிடிக்கணும். ம்
கடந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையிலும் ஜனாதிபதியின் பேரில் மோசடி என்ற கேள்விகளுடன் செய்தி வந்திருக்கின்றன. மற்றது தயாஸ்ரீ கம்பன் விழாவுக்கு கடும் எச்சரிக்கையாமண்ணா.
ம் ம் ஏனா ஏனா
இந்த சுங்க பரிசோதனையின்றி முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் முன்னாள் அமைச்சர் உதய ஆகியோர் சொன்னாங்க தானே, அவங்க அதுக்காகத்தான் அந்த கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ஓ யாராம் விடுத்திருக்கிறது?
அரசாங்கம் தான், வேற யாரு?
ஆ
அப்ப கவனமாக நீங்கள் பேச வேண்டும் அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குன்னா.
ஓ அந்த கொள்கலன்கள் உண்மையிலேயே பரிசோதிக்கப்படவில்லை. ஆனா அதுக்குள்ள பிழையான பொருட்கள் ஒன்றும் இல்லை, சர்ச்சைக்குரிய பொருட்கள் ஒன்றும் இல்லை என்றுதான் அரசாங்கம் சொல்கிறது.
ம் ம் ஆ
ஆனா இவர்கள் சொல்கிறார்கள் இல்லை, அதுல சர்ச்சைக்குரிய பொருட்கள் இருக்கின்றன என்று.
ஆ
உலகத்துல பல நாடுகள்ல இப்படித்தான் நம்பிக்கை மிக்க நிறுவனம் ஒன்று கொண்டு வர்ற கொள்கலன்களை எல்லாவற்றையும் நாங்கள் பரிசோதிக்க தேவையில்லை, குறிப்பிட்ட சிலவற்றை பரிசோதித்து விட்டு அனுப்புவார்கள்.
ஆ
இது உலக நடைமுறையாம் என்று அரசாங்கம் விளக்கம் சொல்கிறது.
ஆ ஆ இதை வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் இருக்கிற சுனில் வட்டகல அவர் தான் தெரிவிச்சிருக்கிறார், எச்சரிக்கை விடு.
பார்ப்போம். ஓமோ ம் அந்த எச்சரிக்கை விடுத்திருக்கார்.
ஆ அடுத்தது சிறைச்சாலைகள் ஆணையாளர் கைது இன்று வரை விளக்கம் அறியலாம்.
சரி சரி. ம்
தலைமறைவான கைதியால் ஜனாதிபதி அனுரவுக்கு சிக்கல், பல போலீஸ் குழுக்கள் தீவிர தேடுதல்.
ம் ம்
பாத்தீங்களா? மற்றது தையிட்டியில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியிலும் நடந்த போராட்டம் என்கிற செய்தி நேற்றைய தினம் அண்ணா.
ம்
ம் கம்பளை முஸ்லிம் குடும்பம் தமிழகத்தில் அகதிகளாக தஞ்சம் தலைமன்னாரில் இருந்து படகில் சென்றனர் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
சரி.
ரணிலிடம் என்று சிஐடி விசாரணையாம்.
ம்
மற்றது உகந்த வேலையில் புத்தர் சிலை இருப்பது உண்மையே மட்டு சிவில் சமூக அமைப்பு உறுதிப்படுத்தியது.
புதிதாக ஒரு புத்தர் சிலை அங்கே இருக்கிறதை உறுதிப்படுத்தி இருக்கிறது.
ஆ ஆமா ஆமா.
ம்
நாம் வென்ற அனைத்து சபைகளிலும் தவிசாளர்கள் பதவி தமிழரசுக்கு ஈபிடிபி குழப்ப முயற்சி, ஆதரவளிக்காதோருக்கு மக்கள் தீர்ப்பு வழங்குவார் என்று சாணக்கிய நம்பி சொல்லியிருக்கிறார்.
ம்
இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள்.
சரி சரி.
வேற என்ன?
வேற என்ன?
வேற என்ன, இலங்கையில வாகன விபத்துக்கள் அதிகமாக ஒவ்வொரு இடங்களையும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்குது.
ம்.
மட்டக்களப்புல, முல்லைத்தீவுல இப்படி அங்க நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் ஐயா.
அதான் அதான் அதான்.
ஒரு நிறைய விபத்துக்கள் அடிக்கடி தினம் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கு.
ம்.
கேட்கிற மாதிரியே இல்லை. ம் சரி அண்ணா, கவனமா இருங்க.
சரி, நன்றி. ம்.
நல்ல நல்ல பாடல்களா போடுங்க. பொற்கால புதல்ல போயிட்டு வரேன். பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.